ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த காணொலியில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம 2026 சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போகிற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க, வாக்குகள் வாங்க போகிறாங்க, வரப்போகிற தேர்தலில் எப்படியெல்லாம் பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான தொகுதியை, எனக்கு பிடிச்ச தொகுதியை நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு திண்டுக்கல்ல இருக்க பழனி தான் நம்ம பார்க்க போகிறோம். பழனியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பன் முருகப்பெருமான் இருக்கிற இடம். ஸோ அவரோட இடத்துல யார் வந்து இப்போ தொகுதியை கைப்பற்ற போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த காணொலியில் பார்க்கலாம் வாங்க. பழனி தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திமுக தான் இந்த இடத்துல அதிகமாக வெற்றி பெற்றிருக்காங்க. அந்த வகையில் திமுக இந்த இடத்துல 1967, 1971, 1996, 2006, 2016, 2021ன்ற வாக்கில் இந்த இடத்துல கண்டினியூஸாக வெற்றியும் பெற்றிருக்கிறாங்க. இந்த கண்டினியூஸ் வெற்றிக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இப்போ அமைச்சராக இருக்க ஐ பெரியசாமி அவருடைய மகனான IP Senthilkumar அப்படிங்கிறவர் தான் இந்த இதில் வந்து மிகப்பெரிய பலத்தோடு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா அதிமுக அந்த இடத்துல 3 டைம் ஜெயிச்சிருக்காங்க. 1991, 2001, 2011ங்கிற வாக்கில் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸ் 1957, 1984ங்கிற வாக்கில் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா மார்க்சிஸ்ட்ல 1977, 1989ங்கிற வாக்கில் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து சிபிஐ இந்த இடத்துல 1980லையும், இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் 1952, 1962ங்கிற வாக்கில் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா பழனி தொகுதியில் 16 முறை தேர்தல்களில் 6 முறை திமுகவும், 3 முறை அதிமுகவும், 3 முறை இந்திய தேசிய காங்கிரஸும், 2 முறை கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா மார்க்சிஸ்டும், 1 முறை சிபிஐயும், 2 முறை வந்து இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக பழனி சட்டமன்ற தேர்தல் விவரங்களை பார்த்துடலாம். அந்த வகையில் பழனி சட்டமன்ற தேர்தல் நம்ம 2016, 2021 என்ற இரு தேர்தல்கள் நம்ம எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த இரு தேர்தல்களையும் திமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. வாங்க அவங்க எப்படி வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். 2016 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஐ பெரியசாமி அவருடைய மகனான IP Senthilkumar அப்படிங்கிறவர் பார்த்தீங்க அப்படின்னா 1,00,045 வாக்குகள் வாங்கி இந்த இடத்துல 51% பெற்று மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதிமுக சார்பில் இந்த இடத்துல பி குமாரசாமி அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 74,459 வாக்குகளும் 38% பெற்று இந்த இடத்துல இரண்டாம் இடத்துல அவர் தோல்வியை தழுவி இருக்கிறாரு. அடுத்ததாக பார்த்துட்டீங்க அப்படின்னா கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் மக்கள் நல கூட்டணி சார்பில் Communist Party of India Marxist Communist கட்சியை சார்ந்தவரான ராஜமாணிக்கம் அப்படிங்கிறவர் 9,687 வாக்குகளும் 4.9% பெற்று இந்த இடத்துல மூன்றாம் இடத்தை அவர் பிடிச்சிருக்கிறாரு. மக்கள் நல கூட்டணி சார்பில் இங்க நிறைய இடத்துல வந்து மூன்றாம் இடத்தை பிடிச்சிருங்கிறது குறிப்பிடத்தக்கது. அந்த கட்சி தலைவர்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது இது ஒரு குறிப்பிடத்தக்கது. அடுத்ததான் பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இந்த இடத்துல கனகராஜன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 4092 வாக்குகளும் 2.10% பெற்று இந்த இடத்துல 4ஆம் இடத்துல பாரதிய ஜனதா கட்சி 2016 தேர்தலில் இடம் பிடிச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்துட்டீங்கன்னா 2021 பொறுத்தளவுக்கும் அதே மாதிரி ஐபி செந்தில்குமார், ஐபி பெரியசாமி அவர்களின் மகனான ஐபி செந்தில்குமார் அவரே தான் வந்து இந்த இடத்துல வெற்றியும் பெற்றிருக்கிறாரு. அந்த வகையில் 2021 1,08,566 வாக்குகளும் 53.20% இந்த இடத்துல பெற்று அவர் மிகப்பெரிய வாக்குகளை வாங்கி இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக பார்த்துட்டீங்க அப்படின்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக ரவி மனோகரன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 78,510 வாக்குகளும் 38.40% வாங்கி இந்த இடத்துல அவர் இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி சார்பில் இந்த இடத்துல வினோத் ராஜசேகரன் அப்படிங்கிறவர் போட்டிட்டு 30,656 வாக்குகளும் 3.8% இந்த இடத்துல பெற்று அவர் மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. மக்கள் நீதி மய்யமும் அம்மா முன்னேற்ற மக்கள் கட்சியும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 1% வாக்குகள் மட்டும்தான் இந்த இடத்துல அந்த 2021 தேர்தலில் பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது பழனி மக்களவை தேர்தல் விவரங்களை பார்த்துடலாம். அந்த வகையில நம்ம இரு தேர்தல்களை எடுத்து நம்ம என்னென்ன வாக்குகள் வாங்கியிருக்காங்கன்னு பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில 2019 2024 பார்க்கலாம். 2019 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிமுக அந்த காலத்தில் ஆட்சியில் இருந்தாலும் இந்த தொகுதியில் 31,755 வாக்குகளும் 15.17% தான் இந்த இடத்துல வாங்கியிருக்காங்க. அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த தேர்தல் மிகப்பெரிய தோல்விகளை சந்திச்சது. எவ்வளோ பெரிய, அதாவது திமுகக்கு நிகரான கூட்டணிகள் வைத்தும் அவங்க வெற்றி பெறவில்லை அப்படிங்கிற ஒரு தொகுதியை தவிர மற்ற எந்த தொகுதியிலையும் வெற்றி பெறவில்லை அப்படிங்கிறது மட்டும்தான் குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திமுக அந்த இடத்துல 1,24,038 வாக்குகளும் 58.89% வாங்கி பழனி தொகுதியை மிகப்பெரிய அளவில் அவங்க கைப்பற்றியிருக்காங்க, திண்டுக்கல் தொகுதியை. அந்த வகையில் பார்க்குறப்போ 1.5 லட்சம் வாக்குகள் அந்த இடத்துல பதிவாயிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் சார்பில் 6,839 வாக்குகளும் 3.25% பெற்று இந்த இடத்துல மூன்றாம் இடத்துல 2019 வாக்குகள் விழுந்திருக்கு. அடுத்தது 2024 பொறுத்தவரை கடந்த ஆண்டு தேர்தல் நடந்து முடிஞ்சுது. அந்த வகையில் அதிமுக அந்த இடத்துல தனிச்சு போட்டியிட்டு 42,046 வாக்குகளும் 20.09% பெற்று தன்னோட கூட்டணி கட்சிகளோட இணைந்தப்ப பெற்ற வாக்குகளை விட இப்ப அதிகமாக பெற்றிருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது திமுக கூட்டணி பலத்தோட இறங்கி 1,03,002 வாக்குகளும் 49.22% இந்த இடத்துல அவங்க பெற்று வெற்றியும் பெற்றிருக்கிறாங்க. அடுத்தது பாஜக சார்பில் போட்டியிட்டு 20,655 வாக்குகளும் 9.87% பெற்று இந்த இடத்துல பாஜக தனி பெரும்பான்மையை அவங்க பிடிச்சிருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. பாஜகவை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கண்டினியூஸாக 2-3% தான் வாங்கியிருந்தாங்க. அண்ணாமலை அவர்கள் வருகைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் இந்த கட்சியில ஒரு மிகப்பெரிய தாக்கம் ஏற்பட்டிருக்கு. அந்த தாக்கத்தினோட விளைவாக தான் இந்த இன்க்ரீஸ் ஆன ஓட்டுலாம் நம்மளுக்கு தெரியுது. இந்த தடவை அவரை வந்து தலைவர் பதவியிலிருந்து விடுவிச்சுட்டு நாயனாரை நியமிச்சிருக்காங்க. பட் ஆனால் அவர் தான் அண்ணாமலை அவர்களும் நல்ல ஒரு செயல் தலைவராக அவரும் செயல்பட்டுட்டு தான் வராரு. பாஜக சார்பில் அவர் எல்லா நிகழ்ச்சிகளும் கலந்து மக்களுக்கு அவர் நான் பாஜக கண்டிப்பாக தொடருவேன் அப்படிங்கிறத அடிக்கடி எல்லாத்துக்கும் சொல்லி தன்னோட கட்சி வளர்ச்சியை அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அடுத்ததாக பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல நாம் தமிழர் 12,349 வாக்குகளும் 5.9% பெற்று இந்த இடத்துல 4ஆம் இடத்தை அவங்க பிடிச்சிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பழனி தொகுதி தேர்தல் நிலவரங்களை பார்த்தலாம். அந்த வகையில் அதிமுக 2016 38% இந்த இடத்துல பெற்றிருக்கிறாங்க. அடுத்ததாக 2019 5.17%, 2021 39.90% இந்த இடத்துல பெற்று அவங்க கம்மியான வாக்குகள் தான் வாங்கி தோல்வி அடைஞ்சிருக்காங்க. அடுத்தது தனிச்சு போட்டிட்டு 20.09% இந்த இடத்துல வாங்கி 2024 அவங்க 4 தொகுதி தேர்தல்களை பார்க்குறப்போ அவங்களுக்கு ஒரு கணிசமான வாக்குகள் தன்னிச்சையாக இருந்தாலும் கூட்டணியாக இருந்தாலும் அமையுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. நீங்கள் இந்த 4 தொகுதி தேர்தல் நான் ஏன் குறிப்பிடுறேன் அப்படின்னா, ஒரு கட்சி மக்களவை தேர்தலில் எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுது, சட்டமன்ற தேர்தலில் எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுது அப்படிங்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த வகையில் பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா மக்களவை தேர்தலில் எந்த கட்சி எப்படின்னாலும் சோபிக்காம போனாலும் சட்டப்பேரவை தேர்தலுங்கிறது ஒரு சட்டமன்றம், அதாவது ஒரு சட்டமன்றத்துக்கு ஒரு தொகுதிக்கு உண்டான தேர்தல் அப்படிங்கிறக்காட்டி அந்த இடத்துல மிகப்பெரிய பலத்தோட தான் அந்த கட்சிக்காரங்கள்லாம் செயல்படுறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. திமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எல்லாமே ஆஃப் செஞ்சுரி தான் அடிச்சிருக்காங்க. அந்த வகையில் 2016 51%, 2019 58.89%, 2021 53.60%, 2024 49.22% வாங்கி இந்த இடத்துல திமுக மிகப்பெரிய வாக்கு வங்கியை வச்சிருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தன்னோட முதல் தேர்தலில் 0.5%, ரெண்டாம் தேர்தலில் 3.25%, 2021 தேர்தலில் 3.8%, 2024 5.9% வாங்கி அவங்க குறிப்பிட்ட அளவு வாக்குகள் வச்சிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இது இந்த வெற்றிக்கு பத்தலைனா அப்படின்னாலும் இது வந்து இங்க இருக்கிற இந்த ஆளுமைங்க, அதாவது திமுகவோட ஆளுமைகளான குறிப்பிடப்படுகிற IP Senthilkumar பார்த்தீங்க அப்படின்னா பழனி தொகுதியை தன்னோட கண்ட்ரோலில் வச்சிருக்கிறாரு. ஸோ அந்த வகையில் இந்த தேர்தலில் எப்படியெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு தெரியும். அடுத்து பழனி தொகுதி வாக்காளர்கள் நிலவரம்னு பார்க்குறப்ப 2,67,716 மொத்த வாக்காளர்கள் இந்த இடத்துல பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதில் 1,30,582 ஆண்களும் 1,37,079 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. ஆஸ் யூஷுவல் இந்த தொகுதியிலும் பெண்கள் தான் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து மூன்றாம் பாலினத்தவர்கள் இந்த இடத்துல 55 பேர் வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து ஏஜ் வைஸ் கேட்டகரின்னு பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா பழனி தொகுதியில் 18 வயசுலேருந்து 34 வயசு வரைக்கும் 44,137 ஆண்களும் 46,333 பெண்களும் இந்த இடத்துல 33% இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து 35 வயசுலேருந்து 54 வயசு வரைக்கும் 55,889 ஆண்களும் 58,670 பெண்களும் 42% இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து 54 வயசுலேருந்து 65 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா 30,556 ஆண்களும் 32,076 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இதை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா யங்ஸ்டர்ஸோட இந்த 5 வருஷத்துல, இந்த கிட்டத்தட்ட இந்த 10 வருஷத்துல யங்ஸ்டர்ஸோட நிகழ்வுகள்லாம் நிறையா அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. எப்படி கட்சிகள் வளருது, எப்படியெல்லாம் கட்சிகள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சிருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் இந்த 2 ஆளுமை கட்சிகளும் யங்ஸ்டர்ஸ்க்கு நிறையா இப்போ நிறையா போஸ்டிங் கொடுத்து நிறையா மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ விஜய் அவர்களின் வருகை, சீமான் அவர்களின் எழுச்சி இதெல்லாம் பார்க்குறப்ப இந்த இடத்துல கணிசமான வாக்குகள் மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுங்கிறது நம்மளோட ஏஜ் வைஸ் கேட்டகரியிலேயே தெரியுது. அடுத்து பழனி தொகுதி வாக்கு சதவீதம் பார்த்தீங்க அப்படின்னா 1989ல 70.10ஆகவும், 1991ல 59.80ஆகவும், 1996ல 68.20ஆகவும், 2001ல 60.90ஆகவும், 2006ல 74.90ஆகவும், 2011ல 81%, 2016ல 76.10ஆகவும், 2021ல 75.80ஆகவும் இந்த இடத்துல வாக்குப்பதிவுகள் நடந்திருக்கு. இதை பார்க்குறப்ப பழனி தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால்வாசியான மக்கள் வந்து திருப்பி ஓட்டு போட்டிருக்காங்க. அந்த வகையில் பார்த்தா திருப்பி திருப்பி வரப்போ நம்மளுக்கு 2026 தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதங்கிறது 77.63 இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மக்கள் எகெயின் இதே மாதிரி மோட்டிவேஷனோட மக்கள் நம்ம வேட்பாளரை நாம தான் தேர்ந்தெடுக்கணுங்கிற தனி மனித ஒரு தனி ஒருவனாக இந்த இடத்துல நீங்கள் நின்று 100% ஆக்கணும் அப்படிங்கிறது என்னோட கோரிக்கையாக நான் இந்த இடத்துல முன்வைக்கிறேன். அதை நீங்கள் நிறைவேற்ற நம்புறேன். அடுத்து பழனி தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு சதவீதம் 2026 எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அந்த வகையில் ஆஸ் யூஷுவல் இந்த இடத்துல ஜெயிக்க போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த IP Senthilkumar அவர் தான் இந்த இடத்துல நிற்பார். அப்படி நின்னார் அப்படின்னா 43.27% இந்த இடத்துல வாங்கி 89,932 வாக்குகள் பெற்று வெற்றி பெறுவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்தது இவங்களுக்கு பார்ட்டிசிபேட்டாக ஒரு அதிமுக பார்த்தீங்க அப்படின்னா 29.49% 61,294 வாக்குகளும் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது ஒரு டேட்டா அனலைஸ் எடுத்து இப்போ இப்படி கட்சிகள் நடந்திருக்கு, இந்த மாதிரி வாக்குகள் விழுந்திருக்கு அப்படிங்கிற ஒரு ப்ரிடிக்ஷன் தான் இது. எனக்கு ஒரு சேல்ஸ் ப்ரொடக்ஷன் மாதிரி தான். ஸோ அந்த வகையில் நீங்கள் இதை நீங்கள் கமெண்டில் சில பேர் தெரிவிச்சிருக்காங்க, இது எப்படி நீங்கள் ப்ரெடிக்ட் பண்ணீங்க அப்படின்னு. நீங்கள் ஒரு 8 வருஷம் டேட்டா எடுத்து பாருங்க, அங்கே திமுக அதிமுக எப்படியெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்குன்னு பாருங்க, புது கட்சிகள் வந்து அந்த இடத்துல எப்படியெல்லாம் இருக்குன்னு பாருங்க, அங்கே இருக்கிற கேஸ்ட் வைஸ் பாருங்க, அங்கே இருக்கிற மக்களோட கொள்கைகள் பாருங்க, அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்க, பழனியில் என்ன மாதிரி நிலவரங்கள் இருக்குன்னு நிறைய இன்ஸ்டாகிராமில் வருது. ஸோ ஒருத்தர் தொகுத்து வழங்குறான் அப்படின்னா அது எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுறான் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வைக்கணுங்கிறது தான் என்னோட ஆசை. சில நிறைய கமெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க, எப்படிலாம் பேசியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி ப்ரெடிக்ட் பண்ணுற அப்படின்ட்டு. ப்ரெடிக்ட் பண்ணுங்கிறதுங்கிறது என்னோட அசம்ஷன், ஆனால் நீங்கள் வெற்றி பெற வைக்கிறதுங்கிறது உங்களோட கையில் தான் இருக்குது. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு இந்த இடத்துல 6.65% 13,827 வாக்குகளும் பெறத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அந்த வகையில் இந்த இடத்துல தனிச்சையாக தான் போட்டியிடுறதுக்கு நாம் தமிழர் விரும்புகிறாங்க அப்படிங்கிறப்போ இந்த இடத்துல 6.65% 13,827 வாக்குகளும் நாம் தமிழர் கட்சி சார்பில் இருந்து இங்கே பெறத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்ததாக பார்த்துட்டீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 18.69% 38,839 வாக்குகளும் பெறத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. பழனி தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு ஆன்மீக தலமாகவும் திகழ்கிறது. ஸோ நிறைய மக்கள் இந்த இடத்துல வந்துட்டு போகிறாங்க. ஸோ அந்த வகையில் பழனி முருகன் கோயிலுக்கு நிறையா அடிப்படை வசதிகள் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க திமுக அரசாங்கம். ஸோ அதை வச்சு பார்க்குறப்போ இந்த இடத்துல திமுக சற்று பலம் அதிகமாக இருக்குது. ஸோ ஆன்மீக தலமான இந்த தலத்தை பிரிக்கிறதுக்கு நாம் தமிழர் கட்சியும் தமிழக வெற்றி கழகமும் மிகப்பெரிய அளவில் போராட்டம் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. This battle is very ஹார்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்ததாக தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு சதவீதம் எவ்வளோ வரும்னு பார்த்துடலாம். இந்தந்த கூட்டணிகள் சேர்ந்தா இவ்வளோ பர்சன்டேஜ் வரும் அப்படிங்கிறதுல தான் இதோட அசம்ஷன் இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக கூட்டணியில் பாஜக, பாமக, தேமுதிக, தமிழக மாநில காங்கிரஸ் இதெல்லாம் இருக்குது. அந்த வகையில் அவங்க 29.49% வாங்குறதுக்கு இந்த கூட்டணிகள் இருந்தாலும் இந்த சதவீதம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இவங்க சோலோவா பர்ஃபார்மன்ஸ் பழனியில் எவ்வளோ பண்ணியிருக்காங்க, பாஜக, பாமக, தேமுதிகலாம் எவ்வளோ பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நான் அனலைஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ இந்த இடத்த இவ்வளோ தான் நம்ம வந்து வரப்போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால் உணர முடியுது. அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக, மக்கள் நீதி மய்யம், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சின்னு பல கட்சிகள் இந்த இடத்துல இணைந்திருந்தாலும் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல CPI, CPM, communist party of இந்தியாவுக்கு சற்று பலம் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அந்த வகையில் பார்க்குறப்போ இந்த இடத்துல திமுக ஜெயிச்சிருவாங்க, தனியாக நின்னாலும் இந்த இடத்துல திமுக வெற்றி பெறுங்கிறது உறுதியாயிடுச்சு. அந்த வகையில் பார்க்குறப்போ இந்த இடத்துல திமுக கூட்டணி கட்சிகளோட இணைந்து 43.27% வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. திமுக கிட்ட இருந்து சில வாக்குகள் வந்து தமிழக வெற்றி கழகமும் இந்த நாம் தமிழர் கட்சியும் பிரித்தாலும் அவங்களோட வெற்றியை தடுக்கிறதுக்குங்கிறது கொஞ்சம் ரிஸ்கான காரியம்தான். அதை எப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு இந்த இடத்துல தனிச்சு தான் போட்டியிடங்கிறது அவங்க தமிழ்நாடு முழுவதும் அவங்க தனிச்சு தான் போட்டியிடுவாங்க அப்படிங்கிறத அவங்க தெளிவாக எல்லாத்தையும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப இந்த இடத்துல 6.65% வாங்குறதுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து தமிழக புதுவரவான தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்களின் கொள்கையில அவர் உறுதிப்பாடோட இருக்காரு. தனிச்சு தான் போட்டியிடுவோம், என் கொள்கை எதிரியும் இவங்க தான், அரசியல் எதிரியும் இவங்க தான் அப்படிங்கிறத அவர் தெளிவாக கூறிய காரணத்தினால அவங்கள அரசியல் எதிரியான இந்த திமுக கட்சி இந்த தொகுதியில மிகப்பெரிய பலத்துல இருக்காங்க. ஸோ அதை எப்படி வீழ்த்த போறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பட் ஆனால் அவங்கள்ட்ட எந்த ஒரு டேட்டாவும் இல்லை. நம்ம ஏஜ் வைஸ் கேட்டகரியில் இப்படியெல்லாம் இந்த மக்கள் யோசிப்பாங்க அப்படிங்கிற ஒரு ப்ரிடிக்ஷனில் 18.69% வந்து தமிழக வெற்றி கழகம் பெறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது நம்மளால் பார்க்க முடியும். அந்த வகையில் பார்க்குறப்ப தமிழக வெற்றி கழகம் இந்த இடத்துல ஒரு கணிசமான வாக்குகள் பெறத்துக்கு மிகப்பெரிய அளவில் போராட்டம் பண்ண வேண்டியது இருக்கும். ஆனாலும் ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து இந்த இடத்துல மிகப்பெரிய அசுர பலத்தோடு இருக்காங்க. ஸோ அதையெல்லாம் வச்சு தமிழக வெற்றி கழகத்தோட கழக நிர்வாகிகள் வந்து மிகப்பெரிய அளவில் இந்த இடத்துல சோபிக்கணும் அப்படிங்கிறது என்னோட கோரிக்கையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் அதை பண்ணுவீங்க, பண்ணணும். அடுத்தது இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அந்த வகையில் இந்த எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எங்களோட நோக்கங்கள் வந்து நிறைவேறின மாதிரி எங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் எங்கள் வீடியோஸ்க்கெல்லாம் நாங்கள் டெய்லி வந்து நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் கைகளுக்கு உடனுக்குடனே கிடைக்கிறதுக்கு எங்களோட டேட்டாஸ் வந்து உங்கள் கையில் இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட everywhere in hand in data அப்படிங்கிறத நான் ஒரு பேனர்லேயே வச்சுருப்பேன். ஸோ அதை நீங்கள் நிறைவேற்றுவீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.